ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாயில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூற்றில் ஒரு எண்பது பேருக்கு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுனால தான் வாயில் ஸ்மெல் வருது. ஒரு இருபது பேருக்கு தான் உடல் உறுப்பில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் வாயில் ஸ்மெல் வருது. அந்த இருபது பேரை பற்றி நான் பேச வரல, ஏன்னா வந்து அதை ஹாஸ்பிட்டல் போய் தான் அதை பார்க்கணும். அந்த எண்பது பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வந்து நம்மளுக்கு வாயில் ஸ்மெல் வருதா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம யார்கிட்டயாச்சும் தெரிஞ்சவங்க கிட்ட பேசுகிறோன்னா அவங்க நம்ம கிட்ட பேசும்போது வாயில் ஸ்மெல் வந்ததுன்னா அதை வந்து நம்ம சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிட்டு நம்ம சொல்ல மாட்டோம். அதே போல் தான் நம்ம வாயில் ஸ்மெல் வந்துச்சுன்னா அவங்க வந்து சொல்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட வெளிப்படையாகவே கேட்கலாம், ஏன் நான் பேசுனா வாயில் ஸ்மெல் வருதா அப்படின்ட்டு. நம்ம அம்மா அப்பா, அண்ணன் அக்கா தங்கச்சி பசங்க ஹஸ்பண்டு அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வாயில் ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம வாயில் ஸ்மெல் வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எதனால் ஸ்மெல் வருதுன்னா நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாட்டுனால தான் அந்த ஸ்மெல் வருது. வெங்காயம், பூண்டு, இந்த நான்வெஜ் ஐட்டம் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுனால அது பல்லு இடுக்குங்கள்லாம் அந்த இது இருக்கும். அதனால தான் வாயில் நம்ம பேசும்போது ஸ்மெல் வருது. நம்ம இதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம சாப்பிட்ட உடனே நம்ம நல்லா ப்ரெஷ் பண்ணிடலாம். ப்ரெஷ் பண்ணுறதுமே நம்ம முன்னாடி பல்லில் நல்லா பல்லை தேய்ச்சி நல்லா ப்ரெஷ் பண்ணுவோம். ஆனால் பின் சைடு உள்பக்கமாக நம்ம வந்து ப்ரெஷ் பண்ண மாட்டோம். அதனால் நமக்கு ஸ்மெல் வரும். ரெண்டாவது, நாக்கை வந்து நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். நாக்கை கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணணும். அதுக்குன்னே ப்ரெஷ்ஷு விற்கிது நாக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷுலேயே கூட லைட்டாக நீங்கள் நீங்கள் தேய்ச்சி கழுவு, நல்லா தேய்ச்சிட்டு கழுவலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா ரத்தம் வந்துடும். இப்படி க்ளீன் பண்ணுறது மூலமாக நம்ம வாயில் ஸ்மெல் வர்றதை தடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து நம்ம நிறைய குடிக்கணும். தண்ணி வந்து நம்ம கம்மியாக குடித்தாலும் அந்த நம்மளுக்கு பல் வாயிலெல்லாம் அந்த வறட்சி ஏற்பட்டு அதனால் கூட நம்மளுக்கு வாய் ஸ்மெல் வரும். இப்போ காலையில் நம்ம எழுந்துக்கிறோம், நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்குறோம், தண்ணிலாம் குடிக்க மாட்டோம். காலையில் எழுந்துக்கும் போது நம்ம பேசணுன்னா, பல் விளக்காமல் நம்ம பேசணுன்னா கண்டிப்பாக ஸ்மெல் வரும். அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். எதனாலனா தண்ணி குடிக்காததுனால தான் ஸ்மெல் வருது. அதனால் நம்ம கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிக்கணும்.
தண்ணி குடிக்கிறது மூலமாகவும் நம்ம வாயில் ஸ்மெல் வர்றதை கம்மி பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வாயை கொப்பளிச்சுட்டு இந்த ஏலக்காய், அப்படி இல்லைன்னா புதினா, அப்பவும் இல்லைன்னா லவங்கம், அதுக்கப்புறம் சோம்பு, கொத்தமல்லி கூட நீங்கள் மென்று நல்லா சாப்பிட்லாம். இதில் ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாய் கொப்பளிச்சுட்டு நல்லா மென்று நல்லா சாப்பிட்டிங்கன்னா அந்த வாயில் இருக்கிற ஸ்மெல்லெல்லாம் போய் நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும் பேசும்போது. சொன்ன பொருட்கள் எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான், கெடுதல் கிடையாது. அதனால நீங்கள் தாராளமாக அதை மென்று சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.